காஞ்சிபுரத்தில் ஒரு அக்யூஸ்ட் 11 மர்டர் கேஸு, 84 கேஸு டோட்டலாக, 307 இருக்குது, 326 நிறையா இருக்குது. அந்த 11 குடும்பத்துக்காரன் என்னன்னா அவனுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? அவன் குடும்பத்தை பற்றி யாராவது யோசிங்களா? ஒரு ரவுடி 11 குடும்பத்தை அழிச்சிருக்கானே, அதை பற்றி இந்த 11 குடும்பத்தை பற்றி யாரும் யோசிங்களா? யாரும் யோசிக்கலையே. அதை முதல்ல யோசிங்க. அதுக்கு என்ன ரெமெடி? 11 குடும்பத்துக்கு என்ன ரெமெடி? அவன் ரவுடி கிடையாது. மாமூல் கேட்குறான், மாமூலில் கொடுக்கலன்னா கடையடிச்சுன்னு இருக்கிறான், ஆளை வெட்டுறான். அப்போ எதுக்கு இவனுக்கு மட்டும் எல்லாரும் வக்காலத்து வாரீங்க?
பொதுவாவே என்கவுண்டர் அப்படிங்கிறது ஒரு கொலைக்கு நிகரான ஒரு விஷயம் அப்படின்னு தானே ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் எல்லாருமே சொல்றாங்க.
ஹியூமன் ரைட்ஸ் சொல்றேன், ஹியூமன் ரைட்ஸ் ஒரு இதே கிடையாது. மனித உரிமை இது என்னைக்கு பாதிக்கப்பட்டவனுக்கு சாதகமா போயிருக்கு? பாதிப்புக்குட்படுத்த ரவுடிஸுக்கு மட்டும்தான் ஹியூமன் ரைட்ஸா? நீங்க ஒரு உதாரணம் சொல்றேன். பல்லாவரத்துல எங்கேயோ ஒரு கன்சீவ் லேடியே ஒருத்தன் ஸ்நாச்சிங் பண்ணான், தர தரன்னு இழுத்துட்டு போனான். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோஸ் எல்லாரும். இதுல யாருக்கு அந்த ஹியூமன் ரைட்ஸ், அந்த லேடிக்கு என்ன நடந்துச்சு, என்ன பண்ணுனீங்கன்னு போலீஸ் ஏதாவது கேள்வி கேட்டாங்களா? அந்த ரவுடியை பிடிச்சி அடிச்சிட்டாவோ, கையை உடஞ்சிச்சோ கால் உடஞ்சதோ, இல்லை ஒரு என்கவுண்டரே ஆயிடுதுன்னா கூட ஹியூமன் ரைட்ஸ் அவனுக்கு தான் வருதா ஒழியா அந்த லேடிக்கு வந்துச்சா? ரெண்டு பக்கமும் பார்க்கணும்ல. பொதுவான மக்களே இருக்கட்டும், பேசுறவங்க பேசலாம், நரம்புலாம் நாக்கு நாளும் பேசும். உன் குடும்பத்துக்கு வந்தா விட்டுருவியா? அதை மட்டும் நான் கேட்கிறேன். பொதுவா பேசுறீங்கல்ல, அந்த குடும்பத்துல ஒருத்தரை மர்டர் பண்ணிட்டாவோ இல்ல அந்த குடும்பத்துல ஒரு பெண்கள்கிட்ட ஒரு தாலி அத்துட்டு போயிட்டாவோ கூட உடனே விட்டுருவியா? ஹியூமன் ரைட்ஸ் விட்டுருவியா? உடனே புடி அவனை அடி, அது என்ன பண்ண கேட்குறீங்கல்ல. அது அடுத்த பொதுமக்களுக்கு வந்தா மட்டும் இதா, அதை ஒரு படத்தில் சொல்ற மாதிரி பொதுமக்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, இவங்களுக்கு வந்தா ரத்தமா? அப்படி கிடையாதுல்ல. ஹியூமன் ரைட்ஸ் வந்து நிறைய எல்லா அக்யூஸ்டுக்கு தான் சாதகமா போவாங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு யாரு சாதகமா போயிருக்கான்னு கேளுங்க.
இப்ப நீங்க ஒரு 12 பேரை என்கவுண்டர் பண்ணிருக்கீங்களா? இந்த 12 பேர்லயே இந்த கேஸ்ல இந்த 12 என்கவுண்டர்ல ரொம்ப டிஃபிகல்ட்டான கேஸ் இது அப்படின்னா எந்த கேஸ் சொல்வீங்க?
நீங்க சொல்லி தான் 12 பேரும் தெரியுது. சொல்லுங்க.
இல்ல உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண கேஸ் அப்படின்னா அது சொல்லுவீங்க?
டிஸ்டர்ப்னா
டிஸ்டர்ப் அப்படிங்கிறது லைக் உங்களை தூங்க விடாம, இல்ல இந்த என்கவுண்டர், இல்ல இந்த கேஸே ரொம்ப டிஃபிகல்ட்டா.
தூங்க விடாம எந்த எதுவுமே என்ன பாதிச்சது கிடையாது. எப்படி பண்றதுங்கிற இது பண்றது பிடிக்கிறது அந்த இதுல அந்த நேரத்துல இருக்கிற இது மைண்ட் செட்டப் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? இதுல கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸா இருந்தது வீரமணி. இதுதான் வீரமணி ஆயத்துக்கு இப்போ வீரமணி என்கவுண்டர் தான்.
அயோத்தி குப்பம் வீரமணி. ஓகே, டிஃபிகல்ட்டி அப்படிங்கிறது எந்த மாதிரியான டிஃபிகல்ட்டி?
ஸோ அவன் 10-20 பேரோட இருப்பான். அவனை இது பண்ணணும், அவனை அரெஸ்ட் பண்ண போகிறோம். அரெஸ்ட் பண்ணும்போது ரெஃப்யூஸ் பண்ணுறான். அப்போ வந்து எப்படி அவனை செக்யூர் பண்ணி கொண்டு வர்றது, இந்த மாதிரிலாம் இருக்கும். செக்யூர் பண்ணுறதுக்கு என்ன பிளானிங் அது பண்ணணும்ல. அவன் 20 பேரோட வரமாட்டான், அவன் அடுத்தது ஃபயரிங் பண்ணுவான், இல்லை வெப்பன்ஸ் யூஸ் பண்ணலாம். அதை எப்படி டிஃபென்ஸ் எடுக்கிறது, நம்ம டிஃபென்ஸ் எடுக்கணும்ல, போய் மாட்டிக்க கூடாதுல்ல, ரெண்டு பேரும் போய் மாட்டிக்க.
பட் ஆனா டிஃபெண்ட் பண்ணும்போது நமக்கு அடி விழும்ல, நம்ம மேல அடிபடும்ல, அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா உங்களுக்கு?
ஆமா ஆமா, நாங்களாம் அட்மிட் ஆயிருக்கோமே, எங்க மேலாம் வெட்டுக்காயம்லாம் வந்து ஆயிருக்கோமே.
ஓகே, ரொம்ப சிவியரா ஏதாவது நடந்திருக்கா?
இல்ல, வெட்டுக்காயம் நம்ம சினிமா நடிகை மாதிரி ஃபுல்லா கை கால்லாம் போன பிறகு துப்பாக்கியை தூக்கிலாம் சுட முடியாது. பட் ஸ்லைட்டா இன்ஜுரிஸ் ஏற்படும்.